ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ரிது, ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி திதி, ஐம்பத்தி ஏழு நாழிகை முப்பத்தி ஆறு வினாடி, அதாவது நாளை அதிகாலை ஐந்தே கால் மணி பர்யந்தம் உள்ளது. சுவாதி நட்சத்திரம் முழுமையாக வியாபித்திருக்கிறது. சுபா என்ற யோகம் இருபத்தி ரெண்டு நாழிகையும், கரஜா என்ற கரணம் இருபத்தி அஞ்சு நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது பதினொன்றை நாழிகை ஆரம்பிக்கிறது. பானு சப்தமி என்ற புண்ணியகாலம் இன்றைய தினம் சம்பவிக்கிறது. பானு சப்தமி என்றால், பானு என்றால் ரவிவாரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை. இத்துடன் சப்தமிங்கிற என்கிற திதியானது சேரும் பொழுது பானு சப்தமி என்பதாக ஆகிறது. இன்றைய தினத்தில் தானங்கள், தர்மங்கள், ஏழை எளியோருக்கு நம்மால் முடிந்ததை கொடுத்து இன்புறுவது என்பது சாலச் சிறந்தது. பானு சப்தமி என்ற தினம் பெரியோர்களால் பெருமையாக கொண்டாடும் தினமாக உள்ளது. ஆகையால் இன்றைய தினம் அலபியம் எனப்படும். லப்யம் என்றால் சுலபமாக அடைவது, அலபியம் என்றால் சுலபமாக அடைய முடியாமல் கடினமாக அடையப் பெறுவது. அதாவது பானுவாசரமும் சப்தமி திதியும் கிடைப்பது என்பது மிகவும் அரிது என்று பொருள். வணக்கம்.